ஓம் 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 ஓம்.
ஓம் ஜெகத்குரு அஷ்டமோர்த்தமலங்கார்கம் ஓம் புஜங்கபூஷார்வர்கார்கம் ஓம் கிருத்திகா வாசந்தேர்கம் ஓம் புரராதார்கம் பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம். ஓம் பிரஜாபதேந்திரீசானங்கார புஜங்கபூஷார்வர்கார்கம் ஓம் கிருத்திகா வாசந்தேர்கம் ஓம் புரராதார்கம் ஓம் பகவதேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரே அனங்கார்கம் ஓம் புஜங்கபூஷார்வர்கார்கம் ஓம் பகவதார்கம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதார்கம் ஓம் பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தம் ஓம் அலங்கார்கம் ஓம் புஜங்கபூஷார்கம் ஓம் வர்க்கார்கம் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் புரராத பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதார்கம் ஓம் தானுவேர்கம் ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முத்துக்குமார சாமிக்கு அரோகரா. ஓம் ஏகமகாகாஜா குருவன் தேவாநாமதேசே சர்வகா சுரத்நாதேமகே ஓம் சுரத்நாதகேமகே தன்னோ தந்தே ஓம் சண்முகநாமதேசே வள்ளிதேவசேனாமதேமக ஓம் பிரஜாபதேரம கிரீஷாக குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தனங்கார்கம் ஓம் புஜங்கபூஷாவாசந்தேர்கம் ஓம் புரராதார்கம் ஓம் பகவதேர்கம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரே புஜங்கபூஷார்வர்கார் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் புரராதார்கம் ஓம் பகவதேர்கம் ஓம் சார்வதேர்கம் ஓம் சண்முகநாமதேச வள்ளிதேவசேனாபதி ஓம் பிரஜாபதேர்ம கிரீசாலங்கார் ஓம் புஜங்கபூஷாவர்கார் ஓம் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் புரராதார்கம் ஓம் அர்த்தார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தம் ஓம் புரராதார்கம் ஓம் பகவதேர்கம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேனாபதேர்ம பிரஜாபதேர்ம ஓம் ஸ்ரீசார்காலங்கார புஜங்கபூஷாவர்கார்கம் தேவசேனாபதி பிரஜாபதேர்ம கிரீசாலங்கா புஜங்கபூஷாவர்கார்கம் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் புரராதார்கம் பகவதேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சேனாபதி பிரஜாபதே கிரீசார்கம் அலங்கார்கம் புஜங்கபூஷாவர்கார் ஓம் கிருத்திகா வாசந்தேர்கம் ஓம் புரராதார்கம் பகவதேர்கங்கே கமகாமாயே சுருணாகுபேராய சண்முகநாமதேசே வள்ளிதேவே ஓம் பிரஜாபதேர்கம் கிரீசாலங்கார் புஜங்கபூஷாவர்கார்கம் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் புரராதா பகவதேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சண்முகநாமதேசே வள்ளிதேவ சேனாபதே நமக. பிரஜாபதே நமக. கிரீசானங்கார்கம் ஓம் புஜங்கபூஷார்கம் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புரராதார்கம் பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவார்கம் ஓம் பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமோதனங்கார்கம் புஜங்கபூஷார்கம் ஓம் வர்க்கார்கம் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புரராதார்கம் பகவதார்கம் ஜெகத் குருவேர்கம் ஓம் தேசவல்லிதேவ சேனாபதே பிரஜாபதே நமக. கிரீசானங்கார்கம் ஓம் புஜங்கபூஷார்கம் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புரராதார்கம் ஓம் பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் ராஜாராஜாங்கே ஓம் சமகாமாய சுமாய ஓம் ரவே முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகன் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. ஓம் பிரஜாபதே கிரீசானந்தேர்ம கிரீசானங்கார புஜங்கபூஷார்கம் ஓம் வர்க்கார்கம் ஓம் ஓம் பூதபதேர்கம் ஓம் பிரஜாபதேர்ம கிரீசானங்கா புஜங்கபூஷார்கம் ஓம் புராருத்ரார்கம் ஓம் பூவாய சுனாய குபேராய சன்னுசுராமதேச வல்லிதேவ சேனாபதிமக ஓம் சமர்ப்பதாமி ராஜாராஜாய
தாமரை பாருங்க விஜிக்கிட்டு இருக்கு.
அந்த மலை கரெக்டாக நீங்கள் மேலே போட்டாவே அந்த சந்திரனாசலம். ஓம் பிரஜாபதேங்கிரீசானங்கா புஜங்கபூஷா வர்க்கார் ஓம் கிருத்திகாவாசன்னேர்க ஓம் புராராதா பகவதா ஜெகத்குருவேர்க ஓம் சாருத்ரார்க ஓம் ருத்ரார்க ஓம் பூதபதேர்க ஓம் தானுவேர்க ஓம் சிதம்பரேஸ்வரார்க ஓம் அஷ்டமூர்தனங்கார்க ஓம் புஜங்கேனாபதேம பிரஜாபதேர்ம கிரீசானங்கா புஜங்கபூஷா வர்க்கார்க ஓம் கிருத்திகாவாசன்னேர்க ஓம் புராராதார்க ஓம் ஜெகத்குருவேர்க ஓம் சாருத்ரார்க ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்க ஓம் தானுவேர்க ஓம் திகம்பர அஷ்டமோதனங்கார்கம் ஓம் புஜங்கபூஷாவர்வேராய பகவதார்கம் ஓம் துரார்கம் ஓம் பூதபதார்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பர்தனங்கார்கம் ஓம் புஜங்கபூஷாவர்கார்கம் ஓம் கிருத்திகாவாசந்தர்கம் பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமோதம் ஓம் ஆவர்கார்கம் ஓம் கிருத்திகாவாசந்தர்கம் ஓம் புராராதா பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ருத்ரார்கம் ஓம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமோதம் ஓம் குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரபூதபதார்கம் ஓம் தானார்கம் ஓம் அஷ்டமோதார்கம் வர்க்கார்கம் சுனாக ராஜா ராஜா புசங்கே கமாகாமாய சன்னுசருணாம வல்லிதேவ சேனாபதேர்மக ஓம் பிரஜாபதேர்ம கிரீசானங்கார்கம் ஓம் சமர்ப்பதாமி.